இந்த பக்தி செய்ய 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 என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நித்திய கர்மம், நித்தியம்னா அன்னாடு செய்யக்கூடிய காரியங்கள், கர்மம்னா காரியம். அதுல நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, பாவம் இருக்கு, புண்ணியம் இருக்கு. அதுல வரக்கூடிய தோஷம் எல்லாம் பக்தி செய்கின்ற பொழுது நீங்கி விடுகிறது. நெய்வித்திய கர்மம் அப்படின்னு சொன்னா, ஒரு இன்னைக்கு ஒரு விசேஷமான பூஜை, நம்ம பெரியவர்களுக்காக பூஜை பண்றோம், அல்லது கோயில போய் முக்கியமா இன்னைக்கு ஒரு பூஜை பண்றோம். அது நெய்வித்திய, அது அதாவது தவிர்க்க முடியாமல் அந்த காரியங்களை செய்யணும். நித்திய கர்மம், நெய்வித்திய கர்மம். ஆசாமிய கர்மம், இனி வரக்கூடிய கர்மம். கர்மம்னா பாவங்கள், இனி வரக்கூடிய கர்மம். நித்திய கர்மம், நெய்வித்திய கர்மம், ஆசாமிய கர்மம், வரக்கூடிய கர்மங்கள், இவைகளெல்லாம் இந்த பக்தியினாலதான் போகுது. பக்தி செய்யறதுனாலதான் இந்த பாவங்கள் எல்லாம் நீங்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது நீங்கினா என்ன ஆகும்? ஒரு மனிதன் பல ஆயிரம் கடன், பல ஆயிரக்கணக்கான ரூபா கடன் வாங்கியிருக்கான். ஒரு ஒரு கடனாக கொடுத்துட்டு வரும்போது அவனுக்கு கடனே இல்லாமல் போயிடுது இல்லையா? அதுபோல ஒவ்வொரு கர்மத்தையும் தொலைப்பதற்கு கடவுளிடத்திலே அன்பு செலுத்தணும், பக்தி செலுத்தணும், தொண்டு செய்யணும். இப்படி செய்ய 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 என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு வினையாக அகன்று விடுகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று விடுகிறது. கர்மம் நமக்கு எப்படி வருது? இந்த ஆத்மா தூய்மையானதுன்னு சொல்றோமே, இந்த கர்மம் நமக்கு எப்படி வருது? வாக்கு, மனம், காயம், இந்த மூன்று நாள் தான் பாவங்கள் நமக்கு வருது. வாக்கினாலே வருது. ஒருத்தரை திட்டுறோம், ஒருத்தரை பேசுறோம், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறோம். காயத்தினால, இந்த கையினால நம்ம நல்லது செய்யறோம், தர்மம் பண்றோம். இந்த கையினால பல திருட்டு தொழிலும் செய்யுது. சில தேவையில்லாம அடிக்கிறோம், தேவையில்லாம பொய்ப்பத்திரம் எழுதுறோம். இதெல்லாம் இந்த காயத்தினால வரக்கூடியது. காயத்தினால, இந்த கையினால, இந்த கையை நமக்கு எது கொடுத்தாருன்னா, கையே குறுக்கிட்டோளா, இந்த கையை அதுக்கு தான் கொடுத்துருக்கு. இப்ப நம்ம அது மட்டுமா செய்யறோம், எல்லாம் செய்யறோம். ஒரு பொருளை போய் எடுத்துட்டு வந்துடுறோம், தெரியாம எடுத்துட்டு வர்றோம். இந்த பொருள்னால ஒரு பொய்ப்பத்திர பொய் கையெழுத்து போடுறோம். இது காயத்தினால வரக்கூடியது. வாக்குனாலே திட்டுறது, பேசுறது, தேவையில்லாம பேசுறது, இதெல்லாம் வாக்குனால வரக்கூடியது. மனசுனால, இந்த மனசுனால என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வேண்டாத இருக்காங்க இல்லையா, அது உள்ளத்திலே வெளியே தெரியாது. எப்ப பார்த்தாலும் அவங்களை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு அவங்க அப்படி போட்டு இப்படி போட்டு.
என்ன காரணம்னா, ஒவ்வொரு கர்மங்களும் நமக்கு இப்படித்தான் வருது. நம்ம நினைக்கிறோம் நம்ம செய்யறது யாருக்கு தெரியாது, நம்ம செய்யறது ஒருக்கும் தெரியாது, நம்ம செய்யறோம். அது தெரியாம இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் தெரியும், உனக்கு தெரியல, மனச்சாட்சி தெரியல, நம்ம என்ன என்ன வளர்ச்சியில தெரியல. அவன் அப்படி போட்டு இப்படி போட்டு நாசமா போட்டு அப்படி எல்லாம் சில பேர் தெரியாத தரமா சொல்றாங்க. அது என்ன ஆகுதுன்னா, சொல்றவங்களுக்கு அந்த சொல்ற யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் தோஷம் வரும், அவங்களுக்கு தான் அந்த பாவம் வரும். அதனால மனசுனால வரக்கூடிய பாவம் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து சேர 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 சஞ்சித கர்மம்னு. சஞ்சித கர்மம் என்னன்னா, நம்ம பல பிறவிகளிலே செய்த வினைகள் பாவங்கள் அத்தனையும் மலைமலையாக இருக்கிறது. அது எப்படி போக்குறது? மலைமலையாக இருக்கக்கூடிய அந்த கர்மத்தை எப்படி போக்குறது? நாம் எதனால இந்த பாவத்தை செய்தோமோ அதனாலேயே போக்கும். வாக்குனாலே தவற சொல்லியிருந்தா கடவுளை எண்ணி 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 அந்த வாக்குனால செய்த பாவத்தை போக்குது. இந்த கையினால தவறு செய்திருந்தா கையினாலே தான தர்மங்களை செய்து கடவுளை வணங்கி போற்றி நல்லது செய்து இந்த கையினாலேயே பாவத்தை போக்குது. மனதினாலே தவறு செஞ்சிருந்தா லோக சமஸ்தா சுகினோ வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்ன என்ன ஆகும்? இந்த மனசுனாலே நம்ம செய்யறது மனசுனாலே வாக்குனால சொல்றோம், மனசுனால எண்ணணும். ஐயோ பாவம் ஏதோ அறியாமல் செய்யறாங்க, அவருக்கு நல்ல புத்தி கொடுத்து நல்லா வளர்த்து கடவுளே அப்படின்னு நம்ம நினைக்கணும். இப்போ நீங்க சொல்றீங்களா எல்லோரும் நல்லா இருக்குன்னு, லோக சமஸ்தா சுகினோ பவத்துல என்ன பொருள்னா எல்லோரும் நல்லா இருக்கணும். சொல்லுங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். இதுதான் பிரார்த்தனை. பிரார்த்தனை என்பது தனக்காக செய்வதல்ல, எல்லாருக்கும் சேர்ந்து செய்யக்கூடிய பிரார்த்தனையில தனக்காக தனியே செய்ய வேண்டியதில்லை. எல்லோருக்கும் நாம் அது ஒருத்தர், அப்ப நமக்கு அந்த வினை நீங்குது, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்றோம். அதுபோல வாக்கு மனம் காய மூன்று யாருக்கு துத்தியே ஒரு ஆக்கையின் பெரு நோக்கமற்ற ஏற்றும் பக்தியே.